Maha Kumbh Mela நூற்றி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியது. இது வந்து முடிவுக்கு வரப்போகுது. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி maha shivatri அன்னையோட அது முடிஞ்சிடும். இந்த முதல்ல அவங்க எஸ்டிமேட் பண்ணது வந்து நாற்பத்தி அஞ்சு கோடி மக்கள் வருவாங்க, இந்த ஷாஹி ஸ்நான், அம்ரித் ஸ்நான் அதெல்லாம் பண்ணது அப்படின்றது எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் என்ன ஆயிடுச்சுனாக்க, கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டு கோடி மக்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் வந்து ஒரு அஞ்சு ஆறு கோடி மக்கள் வருவாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது கோடி மக்கள் வந்து அந்த இடத்துல அம்ரித் ஸ்நான் என்று சொல்லக்கூடிய செய்வாங்க, நிகழ்வு நடக்கும் அப்படின்னு இப்போ உறுதியாக சொல்லியிருக்காங்க. ஃபைனல் ஃபைனல் ரிப்போர்ட். இது வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம். இந்த கூட்டத்தை வந்து எப்படி மேனேஜ் பண்றாங்க, அதாவது க்ரௌட் கண்ட்ரோல் அப்படின்னுவாங்கல்ல, க்ரௌட் கண்ட்ரோல் அப்படிங்கிறத விட க்ரௌட் மேனேஜ்மெண்ட்னு சொன்னா பெட்டரா இருக்கும். அதை வந்து உலகமே வியந்து பார்க்கு, ஆச்சரியப்படுறாங்க, எப்படி பண்றாங்க இது மாதிரி அப்படின்னு. இதுல நம்ம வந்து முக்கியமா கவனிக்க வேண்டியது எப்படி பண்றாங்க, ஆச்சரியமா பாக்குறாங்க, மிகப்பெரிய லெவல்ல பாராட்டுறாங்க. பல யூனிவர்சிட்டி வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து உட்காந்து ஸ்டடி பண்றாங்க, அனலைஸ் பண்றாங்க. நான் சொல்றது வந்து சாதாரண யூனிவர்சிட்டியில ஹார்வர்டு, வார்டன், பர்டியூ இந்த மாதிரி பல மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் எல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்றாங்க, உட்காந்து ஸ்டடி பண்றாங்க தரவா. இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் வந்து ஸ்டடி பண்றதுக்காக வந்திருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரம் கூறுது. இதுல வந்து எப்படி அப்படின்னா, அரசாங்கத்தினுடைய ஒரு முன்னெடுப்பு, அவங்களுடைய பார்ட் அப்படின்னு அது எல்லாமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதையும் தாண்டி மக்கள் ஒழுக்கமா நடந்துக்கிறாங்க. நம்ம நாடு ஒரு புனிதத்தன்மை வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்க மைண்ட்லயும் மனசுலயும் வந்த உடனே தாந்தோணித்தனமா பிஹேவ் பண்ணாம ஒரு மாதிரி ஒரு வெல் ஆர்கனைஸ்டு ஒரு டிசிப்ளின் அப்படின்னு வாங்கல, கட்டுக்கோப்பா நடந்து இதை ஒரு மிகப்பெரிய வெற்றியா மாற்றி அமைச்சிருக்காங்க. மக்கள் கையில தான் அது இருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லணும். அவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க, எங்கெங்க இருந்தாலும் வராங்க, ஆல் ஓவர் இந்தியா. ஹிந்தி தெரியுதோ தெரியல வராங்க. ஆனாலும் அந்த அனுபவத்தை பரிபூர்ணமா உணர்ந்து ஒரு தெய்வீகத்தன்மையோட திரும்பி வரவங்கள தான் நான் பார்த்தேன். அப்படிதான் எல்லாருமே எழுதுறாங்க, சொல்றாங்க. வாட்ஸ்அப்லலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு வந்தோம், இப்படி அனுபவிச்சோம், அப்படி அனுபவிச்சோம் அப்படின்லாம் பேசுறாங்க. ரைட், இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பேரும் புகழும் நாட்டினுடைய பெருமையும் நிலைநாட்டப்பட்டு விட்டது. இது மறுக்க விட முடியாத உண்மை ஆயிடுச்சு. இதுல மிகப்பெரிய ரோல் பங்கு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் மோடி நம்பர் ஒன், இரண்டாவது அவரை ரெண்டாவது வச்சுப்போம். ஏன்னா உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தான் முதல். பயங்கர பிளானிங், எவ்வளோ பெரிய ஒரு ஒரு டெம்பரரி சிட்டி அப்படியே உருவாக்கியிருக்காங்க. பலவிதமான இந்த பெருமைகள்லாம் இவங்களுக்கு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பா இதனுடைய எதிரொலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காளத்தில் நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல கண்டிப்பா எதிரொலிக்கும். ஆர்எஸ்எஸ் வந்து மிகவும் முனைப்போட இருக்காங்கன்னு வேற செய்திகளை படிச்சேன் நான். ஆக மொத்தம் என்ன ஆகுது, இது இந்த பெருமை, இந்த இதனுடைய விளைவு எல்லாமே வந்து சாதகமான விளைவுகள் பாஜகவுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நாட்டினுடைய பெருமை அப்படிங்கிறத மட்டும் இவங்க எடுத்துக்கல. ஆட்சிக்கு வந்துடும் அரசியல் நோக்கத்துல பார்க்கும்போது ஐயோ இது வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுத்துருச்சு. இது வந்து அரசியல்ல எதிரொலிக்கும், தேர்தல்களையும் எதிரொலிக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலையும் தவிர இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வை வந்து வெற்றி அடைய செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைமையிலையும் எதிர்கட்சிகள் பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சாங்க. எந்தெந்த மாதிரிலாம் செஞ்சாங்க பார்த்தீங்கன்னாக்கா, பல பேர் வந்து பத்திரிகையில எப்படி எழுதுறதுன்னா, இது வந்து ஒரு பெரிய நிகழ்வே கிடையாது, இந்த போய் இந்த திரிவேணி சங்கமத்துல போய் குளிச்சாதான் உங்களுடைய பாவங்கள்லாம் நீங்குமா,
இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு பரப்புரை செஞ்சாங்க. அதுக்கு ஒருபடி மேலே போய் மல்லிகார்ஜுன கார்கே சொன்னாரு, இதுல செலவழிக்கிற பணம் அத்தனையும் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் என்ன பண்ணி பார்த்தாங்க அப்படின்னாக்கா, அரேஞ்ச்மெண்ட்லாம் சுத்த மோசம், ஒண்ணுமே சரியில்லை அப்படின்னு ஒரு பரப்புரையை கையில் எடுத்து பார்த்தாங்க. ஆனா அங்க போயிட்டு வந்தவங்கெல்லாம் வந்து சோசியல் மீடியால தெளிவா எழுதுறாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நல்லா அரேஞ்ச்மெண்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு அப்படின்னு. அப்ப என்ன ஆகுது, இன்னும் மக்கள் வராங்க. என்னடா இது, எது சொன்னாலும் எதை எழுதுனாலும் இந்த மக்கள் படிச்சாலும் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க, வேற என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு toolkit இருக்கவே இருக்கு. ரெண்டு மூணு இடத்துல தீயை வச்சு கொளுத்தி பார்த்தாங்க. உடனே அதை பெரிய லெவல்ல பரப்புரை பண்ணாங்க மீடியாக்கள்ல, எல்லா ஊடகங்களும் நெருப்பு பத்திக்கிட்டு எரியுது கும்பமேளால, பிரயாகராஜ்ல, அவ்வளவுதான் ஃபெயில்யூர் அப்படிங்கிற மாதிரி. வெகு விரைவாக இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த மாதிரி ஆன ஃபயர் ஆக்சிடென்ட் எல்லாமே தடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தாங்க, இது என்னடா இது இப்படி இதை பண்ணிட்டாங்களே, ஏன்னா ஃபயர் இன்ஜின் அது இதெல்லாம் எல்லாம் ரெடியா வச்சிருக்காரு யோகி, அவ்வளவு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காரு. அப்புறம் என்ன பண்ணி பார்த்தாங்கன்னா, சில விஷமிகள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட அரசியல் பார்ட்டியை வச்சு அவரை அந்த ஒரு இருபது முப்பது பேர், சில பேர் சொல்றாங்க இது கிட்டத்தட்ட நூத்தி முப்பது பேர் வந்தாங்க சார், வேன்ல வந்து இறங்கினாங்க. அவங்கள வச்சு அந்த பேரிகேடுன்னு சொல்லக்கூடிய இரும்பு தடுப்புகளை வந்து மக்கள் மேல போட்டு மிதிச்சு ஸ்டாம்பீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துக்க நிகழ்வை நிகழ்த்தினாங்க. அதுல ஒரு நாற்பது ஐம்பது பேர் இறந்து போயிட்டாங்க. உடனே அதை ஊதி பெருசுனாங்க, எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க, யாருக்குமே காம்பன்சேஷன் கொடுக்கல, என்ன மிஸ்மேனேஜ்மெண்ட் அது இதுன்னு பரப்புரை. அதுக்குள்ள yogi adityanath என்ன பண்ணாரு, அடுத்த நாள் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு கேமரா வச்சிருக்கோம்ப்பா, அதுல யார் யாரெல்லாம் என்னென்ன செஞ்சாங்கன்னு ஃபுல்லா கேப்சர் ஆயிருக்கு, வெயிட் பண்ணுங்க, கும்பமேளா முடியட்டும், கவனிக்க வேண்டிய விதத்துல அவங்க எல்லாரையும் பிடிச்சி நல்லா செமத்தியா கவனிச்சிருவேன் அப்படின்னு yogi adityanath கவனிக்க போறாரு அப்படின்னு சொன்னாங்களே, பல பேருக்கு வந்து கீழி பிடிச்சிக்கும், நடுங்கிறாங்க அப்படியே இப்ப. ஏன்னா எல்லா டேட்டாவும் வந்தாச்சு, ஆர்டிபிஷியல் கேமரா இன்டெலிஜென்ட் கேமராவை யூஸ் பண்ணி வந்திருக்கு. உடனே என்ன பண்ணாங்க, பல அரசியல் தலைவர்களை விட்டு பேச வச்சாங்க. யாரு? மம்தா பானர்ஜி. இது maha kumbh mela இல்ல, மிருத்யு கும்பமேளா, மரண கும்பமேளா அப்படிங்கிற மாதிரி. மிருத்யுனா மரணம், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் கர்கே வந்து இதெல்லாம் வெறும் வெத்து வேட்டு, இதுல நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு. ஆனா அவருடைய கட்சியில இருக்கிற deputy chief minister Karnataka D K Shivakumar ஃபேமிலியோட வந்து அம்ரித் ஸ்நான் பண்ணிட்டு போறாரு. இப்படிலாம் பல பேர் நடந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யூத்தின் ஊவின் அப்படிங்கிறவர், இவர் வந்து ஒரு மியான்மரினுடைய அமைச்சர். அவர் வந்து பிரமாதமா சொல்லிட்டு போயிருக்காரு. பிரமிப்பா இருக்கு எனக்கு பாக்குறதுக்கே. அவரை பத்தி சொல்லும்போது சைட்ல ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டேன். இப்போ லேட்டஸ்டா படிச்ச இன்ஃபர்மேஷன் அதை உங்க கூட ஷேர் பண்ணாலும் அது மணிப்பூர் வீடியோக்கு அப்புறமா வந்தது. அது இந்த அரக்கன் ஆர்மி இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரோஹிங்கியாஸ் அவங்க நாட்டு அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்து பெங்களாலேருந்து பிடிச்சிட்டு வந்து ஒரு ரூபா கூட கூலி கொடுக்காம கட்டுமான வேலையெல்லாம் வாங்கி ஸ்லேவ் மாதிரி ட்ரீட் பண்ணி வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வந்து கமெண்ட்ல நீங்க உடனே கேட்காதீங்க, சார் அது மாதிரி நம்ம ஏன் அவங்கள வெளிநாட்டுலேருந்து அகதிகளாக அதுவும் இல்லீகலா வந்தவங்க தானே. அரக்கன் ஆர்மி அப்படிங்கிறது வந்து ஒரு போராட்ட குழு. அவங்க நாலு பேரை பிடிச்சாங்கன்னா அந்த மாதிரி வேலை வாங்கலாம் ஸ்லேவ் மாதிரி வச்சு. ஒரு அரசு, அதுவும் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அதெல்லாம் செய்ய முடியாது. இன்டர்நேஷனல் லெவல்ல ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அது இதெல்லாம் வந்துடும். அதனால தயவு செஞ்சு அது புரிஞ்சுக்கங்க. இது அவங்க பண்றாங்க பாருங்க. அவர் வந்து அந்த மியான்மார் அரசு அரக்கன் ஆர்மி சப்போர்ட் பண்ண ஒன்றும் கவலைப்படாதீங்கன்ட்டு போயிட்டாரு. ஸோ மகா கும்பமேளால வந்து இதை பண்ணி பார்த்தாங்க. ஸோ இந்த ஸ்டாம்பீடும் எடுபடலை அவங்களுக்கு, அதுவும் ஒன்றும் சரியா வரல, அது அப்படியே அமுங்கி போச்சு புஷ்ஷுன்னு. இப்ப அவங்க பயத்துல இருக்காங்க. யார் யாரெல்லாம் அந்த ஸ்டாம்பீடை ஆரம்பிச்சு வச்சாங்களோ அவங்க பயத்துல இருக்காங்க. அகிலேஷ் யாதவும் என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு, கும்பமேளா வந்து ஃபெயிலியூரு, இது வந்து நூத்தி நாற்பத்தி நாலு வருடத்துக்கு அப்புறம் வரது கிடையாது. அப்ப இந்த சாது சன்னியாசிகள்லாம் வந்தாங்களே, இந்த நாகா சாதுலாம், அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க எங்க இருக்காங்க எப்படி அந்த டயத்துக்கு வராங்கன்றே தெரியாதவங்க. அவங்க போட்ட கால்குலேஷன் அவங்க சொல்றதெல்லாம் தப்பா இல்ல சயின்ஸ் படி சொல்லிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி நாலுனாக்க என்ன அப்படின்னா ஒரு குரு கிரகம் அப்படிங்கிறது. ஓகே, அது வந்து பூமியை சுத்தி வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம், ஜூபிட்டர் அது வர்றதுக்கு உங்களுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுன்றாங்க. அந்த மாதிரி பன்னெண்டு முறை வந்தா அதுக்கு பேர் மகா கும்பமேளா. அதர்வைஸ் கும்பமேளா, அதாவது ஆறு வருஷம் வந்தா அர்த்த கும்பமேளா, இப்படிதான் பேர் வச்சிருக்காங்க. அது வந்து இது சரி. இப்ப அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஸ்டாம்பீடு பிசு பிசுத்து போச்சு. உடனே அடுத்தது கையில் எடுத்தாங்க. எல்லாரும் அங்க குளிக்கிறாங்க, தண்ணீர் கெட்டு போச்சு, எல்லாருக்கும் டிசீஸ் வரப்போகுது, அதனால வந்து கண்டாமினேட்டட் வாட்டர், டட்டி வாட்டர் அப்படி இப்படின்னு மக்கள் ஆனா அதை புனித நீர்னு நினைக்கிறாங்க. உடனே என்ன ஆயிடுச்சுனாக்க, B A R C, Bhabha atomic research centre, அவங்க வந்து அட்டாமிக் ரிசர்ச், அவங்க அப்புறம் இஸ்ரோ இந்த மாதிரி சில பேர்லாம் சேர்ந்து ஒரு புதுவிதமான சுத்திகரிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வந்து அங்க வச்சிருக்காங்க. அது ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் ஐம்பது லட்சம் லிட்டர் தண்ணீரை வந்து சுத்திகரிப்பு செய்யுது. அதெல்லாம் ரேடியோ ஆக்டிவிட்டி, பாக்டீரியா எல்லாம் டக்கு டக்குன்னு ஐம்பது முறை அதிகமான சுழற்சி செய்யறாங்க. பாக்டீரியாக்கெல்லாம் இறந்து போயிடுதுங்கிறாங்க, நுண்ணுயிரெல்லாம் போயிடுதுங்கிறாங்க. அப்ப வந்து அந்த கங்கா வாட்டர் எடுத்து அந்த திரிவேணி சங்கமத்துல எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, எங்க கண்டாமினேட்டட் வருது அப்படிங்கிறாங்க. இப்ப அதுவும் பிசு பிசுத்து விட்டது. இதனுடைய வெற்றியை, இந்த மகா கும்பமேளாவினுடைய வெற்றியை எப்படியாவது தடுத்துடணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் களத்துல இறங்கியிருக்காங்க, ஆல்மோஸ்ட் எல்லா அப்போசிஷன் பார்ட்டி நம்பர் ஒன். இங்க எப்படி டி கே சிவகுமார் பண்ணாரோ அதே மாதிரி அபிஷேக் மனு சிங்வி இருக்கார்ல, முன்னாள் காங்கிரஸ் ராஜ்யசபா மெம்பர், பெரிய சுப்ரீம் கோர்ட் லாயர். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, பாப்ரி மஸ்ஜித் அயோத்தியா ராம் மந்திரோட இஷ்யூல வந்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ராமர் அப்படிங்கிறதே வந்து ஒரு கற்பனை பாத்திரம், அந்த மாதிரி ஒருத்தர் கிடையாது, இந்த கோவிலே கிடையாது, அதெல்லாம் ஆர்கியூ பண்ணிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அயோத்தியால இருக்கிற சரயு நதியில போய் புனித நீராட்டி ஆட்டி நீராட்டம் செஞ்சு விட்டு அயோத்தியா ராமரை போய் தரிசிட்டு வந்திருக்காரு. எது வந்து கற்பனை கதாபாத்திரம் அது இதுன்னு உளறி கோர்ட்டுல வந்து எதிர்த்து பேசினாரோ அவர் செஞ்சிருக்கிற வேலையை பாருங்க. இதான் இவங்க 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 பண்ற இந்த நாத்திகவாதிகளை பத்தி பேசும்போது இந்த இது. ஸோ பாலிட்டிஷியன்ஸ், அப்போசிஷன் பாலிட்டி, நாத்திகவாதிகள், அப்புறம் இந்த ஓக்கு கம்யூனிஸ்ட், இவங்களை சார்ந்த லிபராண்டூஸ் அப்படின்வாங்க, இவங்க பல பத்திரிகையாளர்கள் எல்லாம் இதுல அடக்கம். எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தி இதனுடைய வெற்றியை தடுத்துறணும் அப்படின்னு பார்த்தா நடக்கல. அடுத்த உத்தியை கையில் எடுக்கணும். ஒரு வாரம் தான் இருக்கு, எப்படியாவது இதை ஏதாவது ஒரு வழி பண்ணி தடுத்துறணும் அப்படிங்கிறதுக்கு இப்ப வந்து எப்படி நான் தமிழ்நாட்டுல உணர்ச்சிகளை தூண்டி, மொழி உணர்ச்சிகளை தூண்டி கலவரத்தை உண்டு பண்ணிட்டு அதன் மூலமாக லா அண்ட் ஆர்டர் ரொம்ப மோசமா இருக்குன்னு மத்திய அரசனுடைய ஆட்சியை இங்க அமல்படுத்தணும், ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வரணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு ப்ரொவோக்கிங் அப்படிங்கிறாங்களோ அதை செய்யறாங்களோ, தூண்டுதல் செய்யறாங்களோ, அதே மாதிரி ஒரு தூண்டுதல் டூல் கிட்ட கையில எடுத்திருக்காங்க அப்போசிஷன். என்னன்னு பார்க்கலாம். ஒரு சில பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க இந்த toolkit செய்யறதுக்காக. அந்த ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த பிரயாக்ராஜில் இருக்கிற லோக்கல் ரெசிடென்ட்ஸ்ன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். பிரயாக்ராஜ்ல வந்து இவ்வளவு மக்கள் கூட்டம் வராங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா நாங்க அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது லோக்கல் மக்கள், பிரயாக்ராஜ்ல வாழக்கூடிய அந்த ஊர் மக்கள் சொல்றதா பரப்புரை பத்திரிகைகள்ல வந்திருக்கு அப்படிங்கிற உங்களுக்கு காமிக்கிறாங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு மாசமா இந்த ஊரு நாசமாயிட்டு இருக்கு, மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமா வந்துகிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு எந்த விதமான ஒழுங்குமுறையும் இல்லை, கண்ட இடத்துல அதாவது சிவிக் சென்ஸ் இல்லாம கண்ட இடத்துல வந்து கழிவுகளை இது கொட்டுறாங்க, ஒரே ஃபில்தி மைண்டா இருக்காங்க, இவங்க கொண்டு வர வெஹிக்கிள்லாம் டிராபிக் ஜாம் ஆகுது, பொல்யூஷன் அதிகமாயிடுச்சு, எங்களுடைய குடி தண்ணீர்லாம் கண்டாமினேட் ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு நிறைய போட்டு சொல்லிட்டு நான் கூட சரி ஆமா ஒருவேளை இவ்வளவு கூட்டம் வருது பரவாயில்ல, இவங்களோட இவங்களுடைய அதாவது ஆதங்கம் உண்மையானதாக கூட இருக்கக்கூடும் அப்படின்னு எங்களெல்லாம் வீட்டிலேயே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எங்களால எங்கேயுமே வெளியே போக முடியல, சுதந்திரமே இல்லை, போயிட்டு வரவே முடியல, ஒரே கூட்டம், எப்ப பார்த்தாலும் இடிபாடா இருக்கு அப்படின்லாம் அவங்க புலம்பிருந்தாங்க. நான் கூட சரி பாவம் கஷ்டப்படுறாங்க போல இருக்கு அப்படின்னு. அப்புறம் பார்த்தாக்கா சில பேர் வந்து மற்ற பல செய்திகள் நேரவே நாங்க போய் பார்த்துட்டு வந்தோம். கூட்டம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது வந்து என்னன்னா அப்படியே நிக்கிற கூட்டம் கிடையாது, மூவ் ஆகிக்கிட்டே இருக்கிற கூட்டம், ஸ்டாக்னன்ட் கிரௌட் அப்படின்வாங்க, அது மாதிரி இல்லை, அது மூவ் ஆயிட்டு. அதாவது என்னன்னாக்கா அது ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் அப்படின்னு, ஒரு செட்டு உள்ள போகுது வெளியே வருது, அடுத்த செட்டு உள்ள போகுது வருது, அந்த மாதிரி தான் பார்ப்போம். அதுக்கப்புறம் அங்க வந்து அந்த மக்கள் அங்க லோக்கல்ல இருக்கிறவங்க, கடை வச்சிருக்கிறவங்களோ, மற்ற வியாபாரம் பண்றவங்களோ, ஏதாவது சர்வீஸ் பண்றவங்களோ, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, அங்க வந்து இன்னொரு இது என்னன்னா இங்க இருக்கிற மாதிரி தான் இந்த ரேபிடோன்னு ஒரு ஆப்ல வந்து மோட்டார் பைக்ல கூட உங்களை கூட்டு போவாங்க. அந்த மாதிரி அங்கேயும் வந்து மோட்டார் சைக்கிள், ஆனா அது ஆப் மூலமா இல்லை, அவங்களே ரெடியா நிக்கிறாங்க. மோட்டார் சைக்கிள் டாக்ஸி அப்படிங்கிறாங்க, அதுல கூட்டு போய் விடுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்குலாம் அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு வருமானம் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஹோட்டல் எல்லாம் ஃபுல்லு, ஆயிரம் ரூபாய் இருக்கிற ஹோட்டல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்ட். உணவுப் பொருட்கள்லாம் டபுள் the விலைன்னு சொல்றாங்க. இருக்கலாம், ஆனா அதை மீறி பல பேர் வந்து உணவுப் பொருட்கள் ஃப்ரீயாவே இந்த அக்காரான்னு சொல்லக்கூடிய ஒரு பன்னெண்டு அக்காராவே என்னமோ வச்சிருக்காங்க, அது எல்லாத்துலயும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அதை தவிர கவர்மெண்ட்டும் பல சப்சிடிஸ். ஸோ இது மாதிரிலாம் அவங்களுக்கு நல்ல வருமானமும் வருது, அதை விட்டுட்டாங்க. ஆனா இதுவும் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு எந்த இடத்துல என்னடா இது இப்படி பேசுறாங்களேன்ற சந்தேகம் எங்க வந்தது அப்படின்னா, அந்த பத்திரிகையில செய்திகள் போட்டாங்க இல்லையா, இந்த டூல் கிட்ஸ் பீப்புள் அவங்கள வச்சு செய்திகள் போட வச்சாங்கல்ல, அதுல வந்து சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சங்கம் திரிவேணி சங்கம் எங்கேயும் ஓடி போயிடாது, இங்கதான் இருக்கும், இன்னைக்கே தான் நீ நீராடணும்ன்றது ஒன்றும் அவசியம் இல்லை, நீ நிதானமா அப்புறமா வரலாம், எதுக்கு இப்ப ஏதோ குடிமொழிக்கு போயிட்ட மாதிரி உடனே உடனே வந்து செய்யணும்னு நினைக்கிற, அப்படி என்ன பெருசா புனிதத்தன்மையை கண்டுட்டீங்க அப்படின்னு படிச்ச போது வழக்கம் போல ரீட் இன் பிட்வீன் the லைன்ஸ்ல எனக்கு சந்தேகம் வந்துச்சு. உண்மையான ஆதங்கம் இல்லை, உண்மையான உங்களுடைய ஒரு தொந்தரவா நினைக்கக்கூடாது, இது யாரோ எழுத வச்சு செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி செஞ்ச உடனே என்னாச்சுன்னு பாருங்க, இவங்க வந்து அந்த மக்களெல்லாம் இனிமே வராதீங்க, திரும்பி போங்க அப்படின்னு, பிரயாகராஜ காப்பாற்றுங்கள் மக்களே, எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு பிரயாகராஜில வாழக்கூடிய மக்களை தூண்டி விடுறது போதும், அப்புறம் வரட்டும். இப்ப என்ன என்ன பெருசு இந்த புனிதத்தன்மையை கொஸ்டின் மார்க் எழுப்பலாம் பாருங்க. அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சு, இது வந்து அனதர் toolkit. ஏன்னா மூணு toolkit வந்து ஃபயர் ஆக்சிடென்ட், ஸ்டாம்பீட், கண்டாமினேட் வாட்டர், மூணு டூல் கிட்டும் ஃபெயிலியர். கடைசியா இருக்கிறது ஒரு வாரம் அஞ்சு நாள், அதுக்குள்ள எத்தையாவது செஞ்சிட முடியாதா அப்படின்னு ஆரம்பிச்சு, சரி இவங்க இது மாதிரி இருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அதனால மக்களை தடுத்து நிறுத்தணுங்கிற லெவலுக்கே போயிட்டாங்க. ஆனா அத்தாரிட்டிஸ் கவர்மெண்ட் எல்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் கிடையாது, இது புனித இடம், எவ்வளோ பேர் வேணாலும் வரலாம், யாருக்குமே தடை கிடையாதுங்க, அதெல்லாம் அப்படி கிடையாது. அதனால அது ஒரு பக்கம் அடக்கி வைக்கப்பட்டது. அது பெரிய லெவல்ல வரல, வெடிச்சு எழலை. ஆனா பேப்பர்ல வந்து மத்தவங்க எல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, இப்ப வந்து ஒருத்தர் மும்பையில இருந்து சில பேர் எழுதுறாங்க, நீ ஐம்பது அறுபது நாளுக்கே இவ்வளவு கஷ்டப்படுறே, நாங்க ஐம்பது வருஷமா இங்க இன்ஃபிளக்ஸ் ஆஃப் வந்துகிட்டே இருக்காங்க, இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து மும்பைக்கு வராங்க, வேலை தேடி வராங்க, உழைக்கிறதுக்கு வராங்க, எங்களுடைய சொத்து எல்லாத்தையும் நேச்சுரல் ரிசோர்சஸ் எல்லாத்தையும் அவங்களும் ஷேர் பண்றாங்க, எங்களுக்கு அது கம்மியாகுது, பொல்யூஷன் அதிகமாகுது, தண்ணி பற்றாக்குறை இருக்கு, மின்சார பற்றாக்குறை. அவர் வந்து இது வந்து மும்பை வந்து மகாராஷ்டிரா மக்களுக்கு மட்டும்தான், வெளியாட்கள் வெளியேறுங்கள் அப்படின்னு பதிவு போடுறாங்க. அவர் இது மாதிரி சொல்றாரா? பெங்களூர்ல இருந்து சில பேர் எழுதியிருக்காங்க, பெங்களூர் சிட்டியை குட்டிச்சோறு ஆகிட்டாங்க, எந்நேரமும் டிராபிக், பெங்களூர் மக்கள் மட்டுமே, அதாவது கன்னடிகள் மட்டுமே அங்க இருந்தால் இவ்வளவு டிராபிக் இருக்காது, தண்ணீர் பிரச்சனை. ஏன்னா இப்ப வந்து பெங்களூர்ல கடுமையான தண்ணீர் பஞ்சம் வந்திருக்குன்னு ஒரு ஆர்டிகல் படிச்சேன். அதுல என்ன குறிப்பா என்ன போட்டிருந்தாங்கன்னா, கார் வாஷ் இரு வாஷ்லாம் பண்ணீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் வேற சொல்லி வச்சிருக்காங்க, அவ்வளவு தண்ணீர் தட்டுப்பாடு அங்க. அவர் அந்த மாதிரி எழுதுறாரு. அதனால வெளியில இருந்து வந்தவங்க எல்லாம் வந்தேரிகள்லாம் வெளியே போகணும் அப்படிங்கிற. இது மாதிரி ஒரு சிட்டி ரெண்டு சிட்டி நான் படிக்கலைங்க, டெல்லியில எழுதுறாங்க, குருகாவ்ல அது மாதிரி இருக்கிறவங்க எழுதுறாங்க, எல்லா ஸ்டேட்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி எழுதுறாங்க.
இந்த மாதிரி பிரயாக்ராஜில் இருக்கிற மக்கள் சில விஷயத்த பத்திரிகைகள்ல எழுதுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அது மாதிரி ஒரு லேடி, அவங்க பேர் வந்து டாக்டர் சவிதா ஜா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிரயாக்ராஜில் நடக்கிற கும்பமேளா என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து ரிலிஜனுடைய பன்முகத்தன்மை, சகிப்புத்தன்மை, அதாவது இவங்க வந்து இந்த செக்யூலர் இருக்குல்ல, அதை பத்தி பிரஸ்தாபிச்சு விலாவாரியா எழுதியிருக்காங்க. அந்த பத்திரிகை செய்தியும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அதுல உள்ள போய் யார் இந்த சவிதா ஜா அப்படின்னு ஜதேச்சியா பார்த்தா, வழக்கம் போல அவங்களுடைய உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சவிதா ஜா கான். நம்ம சல்மான் கான், ஷாருக் கான் மாதிரி அவங்களும் ஒரு கான். அவங்க வந்து இந்த மகா கும்பமேளாவை வந்து சகிப்புத்தன்மை இல்லாத மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்துயிசத்தை, இந்து மதத்தை அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட். இதை தவிர அவங்க அப்படிதான் எழுதுவாங்கங்கிறதுக்கு இன்னொரு அத்தாட்சி என்னன்னா, அவங்க ஜேஎன்யூல ப்ரொஃபஸர் வேற. இதே மாதிரிதான் ராகுல் காந்தியும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அவரு என்ன போட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா, மகா கும்பமேளால கூட்டமே இல்லை, வேஸ்ட் அத்தனையும், டாப் ஷோ அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு ட்வீட். ஸோ ஆக மொத்தம் எல்லாரும் இந்த மாதிரி toolkit டூல் கிட்டுன்னு எடுத்து சமத்தியா செஞ்சிருக்காங்க. அதான் முக்கியமான விஷயம்.
அப்போனா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு ஸ்டேட் மக்களுக்கு இன்னொரு ஸ்டேட் மக்களுக்கு நீ இங்க வராதா, நீ அங்க போகாத அப்படின்னு சொல்லும்போது, தனக்குத்தானே நான் மட்டும்தான் என் ஊர்ல, அடுத்தவன் இங்க வரக்கூடாது. சமீபத்துல கூட வடக்கன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலவரங்கள்லாம் நடந்தது தமிழ்நாட்டில். ஆனா சொல்லும்போது மட்டும் வந்தாரை வாழ வைக்கும் அப்படின்லாம் பேசுவாங்க. அது ரைட்டு, இல்லைன்னு சொல்லலை நான். அவங்க வராங்க, இங்க வேலை கிடைக்கிறது போ பண்றாங்க. இங்க இருக்கிறவங்க வேலை செய்யறதுக்கு ரெடியா இல்லை, அதுதான் காரணம். அதிக கூலி கேட்குறாங்க அப்படின்னு. அது வந்து அவங்களுடைய மில்லு மற்ற விவசாயத்துக்கே ஆள் கிடைக்கல அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு கூட ஒரு கேஸ் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு மாதிரி, இலவசங்கள் வந்து மக்களை சோம்பேறிகளாக்கி வேலைக்கு ஆள் கிடைக்காம பண்ணிட்டாங்க, இது தப்பு, இதை மாற்றி அமைக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் வார்னிங் கொடுத்துருக்கு. அது வந்திருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு மாநில மக்களுக்கு எதிராக இன்னொரு மாநில மக்களை தூண்டி விட்டு அதுல வந்து அரசியல் செஞ்சு அதுல குளிர்காஞ்சு செய்யறது இருக்குல்ல, இது வந்து ஒரு toolkit தான். அதுல வந்து இந்த புனிதத்தன்மை இல்லை அப்படிங்கிறத பா படிச்ச போது ஏத்திஸ்ட், ஓ கம்யூனிஸ்ட் இவங்களுடைய ரோல் இதுல இருக்கு அப்படிங்கிறத புரியுது. ஆனா எல்லாத்தையும் மீறி சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பத்திரிகைகளை இந்த மாதிரி பல பேர் எழுதுனாங்கல்ல, அதை கடுமையா சாடி எவ்வளவு பேர், இப்போ ஒரு நூறு பேர் அது மாதிரி எழுதினாங்கன்னா பத்தாயிரம் பேர் அதை சாடி திட்டி எழுதிருக்காங்க. என்ன பேசுற அப்படின்னு, இந்தியா ஒரே நாடு, யார் வேணா எங்க வேணா போலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் குறிப்பா இந்த பிரயாகராஜ்ல மக்கள் ஒரு புனிதத்தன்மையோட வராங்க, அதை குறை சொல்லக்கூடாது, இது டெம்பரரி, இன்னும் கொஞ்ச நாள்ல சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மிகப்பெரிய வரவேற்பு தான் அந்த பிரயாகராஜில் இருக்கு. ஆனால் பிரயாகராஜில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வந்து வரவேற்றிருக்காங்க. நான் பார்த்தேன், நடந்து போறவங்களுக்கெல்லாம் கையில் பிஸ்கட் கொடுக்குறாங்க, தண்ணீர் கொடுக்குறாங்க, மாதிரிலாம் நிறைய உதவிகள் செய்கிறாங்க. நான் பார்த்தேன், அதை நேராகவே பார்த்தேன். ஸோ தூண்டுதலின் பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட நான்காவது டூல் கிட்டும் பிசுபிசுத்து போய்விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஒரு உதாரணம் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நண்பர்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள், தகவல்களை பரிமாறுங்க, பல நண்பர்களோட குடும்பத்தாரோட பகிருங்க. அது நீங்கள் எனக்கு அளிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு. உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.